எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் மஞ்சள் தேய்த்து குளிக்கும் பெண்கள் கட்டாயமாக அந்த பதிவை பாருங்கம்மா. இந்த விஷயங்கள்லாம் தெரியாமல் இருக்கக்கூடாது. நம்ம செய்கிற ஒரு சில விஷயங்களில் நம்ம செய்வோம், அது நல்லதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதில் என்ன நல்லது இருக்குது, என்ன கெட்டது இருக்குன்னு தெரியாமையே முறைப்படி செய்ய மாட்டோம். அதனால் மஞ்சள் தேய்த்து குளிக்கும் பெண்கள் இந்த விஷயம்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் மஞ்சள் தேய்க்கும் பொழுது தெரியாமல் கூட இந்த தவறுகள்லாம் செய்யவே கூடாதுமா. அது என்னென்னன்றது ஒன்று ஒன்றா சொல்கிறேன். மங்களகரமான பொருளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது எதுமா? இந்த மஞ்சள் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு கிருமி நாசின்னு கூட சொல்லுவோம் இல்லையாம்மா. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். மஞ்சள் தேய்த்து குளிப்பதுன்றது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். எந்த ஒரு கிருமி தொற்றும் உங்க நெருங்கவே நெருங்காது அப்படின்றதுக்கு மங்களகரமாக இருக்கணுன்றதுக்காக அந்த காலத்துலேருந்து பெண்களுக்கு, குழந்தைங்களுக்கு வயசுக்கு வந்த உடனே, குழந்தை பெற்ற உடனே, கல்யாணம் எல்லா டைம்லையுமே மஞ்சள் பூசுவாங்க இல்லையா? அந்த பழக்கம் அப்போலேருந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. ஆனால் இன்றைய காலத்தில் அந்த மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் பாதி குறைஞ்சி போச்சு. கொஞ்சம் பேர் தான் பண்ணுறாங்க. நீங்கள் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்கம்மா. வளர்ந்து வர அந்த நவநாகரிகத்தில் இதுவரையும் நீங்கள் இது மாதிரி பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக என்னுடைய அம்மாக்கள் மஞ்சள் தேய்க்காமல் குளிக்கவே மாட்டாங்க. பள்ளிக்கூடங்களுக்கு போகிற பெண்கள், காலேஜுக்கு போகிற பெண்கள்லாம் மஞ்சள் பூசிக்கிட்டோம் அப்படின்றப்போ அந்த மஞ்சள் வெளியே தெரிஞ்சிடும் இல்லையா? அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மஞ்சள் பூசிட்டு வந்தால் நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அது மாதிரி நினைக்கிறவங்க கூட கஸ்தூரி மஞ்சள் தேய்ச்சி குளிக்கலாங்க. எந்த ஒரு தவறும் கிடையவே கிடையாது. மஞ்சள் நிறம் அதில் அதிக அளவு தெரியாதுமா. முடிஞ்ச வரை மஞ்சள் தேய்த்து பழக்கம் குளிக்கிறது இல்லாத பெண்கள் வந்து தயவு செஞ்சு நீங்கள் இஷ்டப்பட்ட நாளையிலிருந்து மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. சரி, நீங்கள் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறீங்க இல்லையா? இப்போ அந்த டைம் என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறேம்மா. முதல்ல மிக முக்கியமான விஷயம், நீங்கள் மஞ்சளை எடுத்துக்கணும், கல்லை எடுத்துக்கணும். ரெண்டுத்தையுமே சுத்தமாக கழுவுன பிறகு தான் நீங்கள் பயன்படுத்தணும். சரிங்களா? இன்னும் ரெண்டாவது விஷயம் வந்து, இப்போ நீங்கள் குளிச்சு முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் தலை குளிக்க போகிறீங்க அப்படின்றப்போ தலைக்கு ஊற்றிட்டு தலையெல்லாம் அழுக்கெடுத்த பிறகு தான் கயிறில் கையை வச்சு இல்லை உடம்புலையோ பூசணும். தலைக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி மஞ்சள் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயமா. முதல்ல உங்கள் உள்ளங்கையால் தான் எடுக்கணும். கால் பகுதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பூச ஆரம்பிக்கணும். முதல்ல எடுத்தோடனே மூஞ்சுக்கு பூசக்கூடாது, ரொம்ப தவறான விஷயம். இதெல்லாம் தரித்திரம் மட்டும்தான் ஏற்படும். பல பேர் வந்து முகத்தில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கை காலாக தேய்ப்பாங்க. இது ரொம்ப தவறான விஷயம். முதல்ல கால் பகுதி, அப்புறம் வந்து அப்புறம் ஒரு ஒரு பக்கம், அப்புறம் கழுத்து. இதை சரியான முறை. இதே இப்போ நீங்கள் தலைக்கு குளிக்கும் தினங்களை கூட மஞ்சளை தேய்த்த பிறகு தலைக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. முதல்ல உங்கள் தலையை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தேய்ச்சி அதுக்கப்புறம் உடம்பு பகுதியில் தண்ணி ஊற்றணும். எக்காரணத்தை கொண்டும் தலைப்பகுதியில் தண்ணீரை ஊற்றிட்டு மஞ்சள் பூசி குளிக்கக்கூடாது. சரிங்களா? சுமங்கலி பெண்கள் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கும் பொழுது கட்டாயமாக உங்கள் தாலியில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணுமா. இது ரொம்ப முக்கியமான விஷயம். சிலருக்கு மாதவிடாயெல்லாம் ஆகும். அது மாதிரி ஆகிறப்போ நான் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கலாமா, மஞ்சள் தொடலாமா, அது ஒரு மங்களகரமான பொருள், சாமிக்கு பயன்படுத்துகிற பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொண்ணு வந்து பூப்படைந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, அவங்களுக்கு அந்த நாள் எல்லாமே மஞ்சள் பூசி தான் பண்ணுவாங்க இல்லையா? அதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. நீங்கள் மாதவிடாய் ஆனா கூட நீங்கள் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கலாம். அதில் எந்த ஒரு தப்பும் கிடையவே கிடையாதுமா. இதனால் உங்கள் வீட்டுக்கு எந்த ஒரு தரித்திரமும் வரவே வராது. சுமங்கலி பெண்ணாக இருந்தாலும் சின்ன வயசு பெண்களாக இருந்தாலும் கட்டாயம் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். இது ஆரோக்கியமாக ரொம்ப நல்லது. சில பேருக்குலாம் மஞ்சள் தேய்ச்சோன்றப்ப அலர்ஜிலாம் வரும். அது மாதிரி ஆளுங்க மஞ்சள் தேய்க்க வேணாமா, தவிர்த்துக்கோங்க. எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் நீங்கள் மஞ்சள் தேய்க்கிறதால எனக்கு எந்த ஒரு உடல் கோளாறுகளாக வராதுன்றவங்க தாராளமாக தேய்க்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து வயசுக்கெல்லாம் வந்த உடனே முகத்தில் மூஞ்சில் முடி மீசை மாதிரிலாம் இருக்கும்லம்மா, அவங்களும் ரெகுலராகவே நீங்கள் வேலைக்கு போகிறப்பயோ ஆஃபீஸுக்கு போகிறப்பயோ ஸ்கூலுக்கு போகிறப்பயோ மஞ்சள் தேய்க்காம வீட்டில் இருக்கீங்களாம்மா, அந்த டைமில் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சிங்க, மஞ்சள் தேய்ச்சி வச்சிருக்கீங்க அப்படின்றப்போ அவ்வளோ நல்லதுமா. முக்கியமாக மஞ்சள் தேய்க்கிறதால நிறைய விஷயம் நீங்கள் மங்களகரமாக இருப்பீங்க, பார்க்குறதுக்கே பளிச்சுன்னு இருப்பீங்க. ஒரு சில பேரை நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோமா, அப்படியே கையெழுத்து கும்பிடலாமான்லாம் நம்மளுக்கு இருக்கும் இல்லையா? அப்படியே தெய்வீக வம்சம் அவங்ககிட்ட அந்த மஞ்சள் வாசம் அடிக்கிட்டே நிறைய வந்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா. உங்ககிட்ட எந்த ஒரு கெட்ட தீய சக்தி நெருங்கவே நெருங்காது. நீங்கள் ரொம்ப மங்களகரமாக இருக்கின்றப்போ உங்கள் வீட்டில் எல்லாரும் உங்களை பார்ப்பாங்க, அவங்களுக்கும் அந்த பாசிட்டிவிட்டி நிறைய அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு வீட்டில் ஒரு பெண் வந்து இந்த மாதிரி மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறாங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு தேவையில்லாத நோய் நொடியெல்லாம் வரவே வராது. அவங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்கம்மா. அவங்க ஆரோக்கியமாக இருக்காங்கன்றப்போ வீட்டில் இருக்க எல்லாரையும் அவங்களால கவனிக்க முடியும், பார்த்துக்க முடியும். அதனால் நீங்கள் பெண் குழந்தைய வச்சுருக்கீங்கன்னா கூட கண்டிப்பாம்மா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. இதெல்லாம் மாறவே கூடாதுமா. இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாரும் ஒரு சில விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காங்கல்லம்மா, அதுக்கு பின்னாடி இது மாதிரி நன்மைகள் நிறைய இருக்கிறது மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாக நிறைய நிறைய நன்மைகள் இருக்குமா. அது நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருக்கு, இரும்பெல்லாம் அதிகமாக இருக்குன்றப்ப கொஞ்சம் பாலை காய்ச்சி அதில் மஞ்சள் கொஞ்சம் போட்டு குடிச்சிங்க அப்படின்றப்போ அவ்வளோ நல்லது. இப்போ வாசல் தெளித்து கோலம் போடுறீங்க அப்படின்றப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் தெளித்து அதுக்கப்புறம் கோலம் போட்டிங்க, தண்ணி தெளித்து கோலம் போட்டிங்க, அவ்வளோ நல்லது. வீடு முழுக்க ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, பூரா வந்து போச்சு, பாம்பு வந்து போச்சுன்றப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு வீடு ஃபுல்லாக தெளிச்சிங்க அப்படின்றப்போ எந்த ஒரு அந்த உயிரினங்கள்லாம் வீட்டுக்குள்ளே வரவே வராது. இது மஞ்சளால் நிறைய நன்மைகள் மட்டும்தான். டக்குன்னு ஒரு அடிபட்டுருச்சு அப்படின்றப்போ ஆயில் மட்டும் கெயில் மட்டும் போடாமல் அந்த டைமில் டக்குன்னு தந்து ஒரு மஞ்சளை தந்து அந்த இடத்துல குழச்சி போட்டிங்கன்றப்போ அது உடனே சரியாயிடும். எதனா டக்குன்னு வீங்கிடுச்சு கை கால் அப்படின்னா கூட அந்த மஞ்சளில் அவ்வளோக்கு அதிகமான மருத்துவ பயனும் இருக்குது, ஆன்மீக பயனும் இருக்குமா. அது நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துறதே கிடையாது. சமையலில் கூட நிறைய மஞ்சள் பயன்படுத்துங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. உங்கள் வீட்டில் அடிக்கடி நோய் நொடி ஆகிட்டே இருக்காங்கம்மா, உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா, நீங்கள் மஞ்சள் ரெகுலராக பயன்படுத்திக்கோங்க, எல்லாமே சரியாக போயிடுமா. இப்போ மஞ்சள் தேய்ச்செல்லாம் குளிக்கிறீங்கன்றப்போ ஒரு சில பேருக்கு தொடர்ந்து அம்மா போடுதுன்னு சொல்லுவாங்கல்லம்மா, அதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். நல்லா அழகாக பொலிவாக பார்க்குறதுக்கு அழகாக இருப்பீங்க. இப்போ சாமி அருள் இறங்குறவங்க அதே மாதிரி சாமிக்கு மஞ்சளால் அபிஷேகம்லாம் பண்ணுறாங்கம்மா. அப்போ எவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு பொருள் இது வரையும் நீங்கள் அது மாதிரி தெரியாமல் நிறைய விஷயங்கள் இருந்தீங்கன்றப்போ இந்த வெள்ளிக்கிழமை டெய்லியுமே பெண்கள் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். முக்கியமாக இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அவங்க தாலி கயிறுக்கு மஞ்சள் பூசாமல் இருக்கவே கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நிறைய பேர் நெத்தியில் வந்து சந்தனம்லாம் வைக்கிறீங்க, சந்தனம் வைக்கிறது நல்லதுமா. சுமங்கலி பெண்களாக இருந்தீங்கன்றப்ப கொஞ்சம் மஞ்சள் குழைச்சி நெத்தியில் வச்சுக்கோங்க, அவ்வளோ நல்லது, பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருப்பீங்கம்மா. இதோ இந்த பதிவில் எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களும் சொல்லிட்டேம்மா. எனக்கு தெரியாத ஒரு விஷயம் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுன்றப்ப எனக்கு சொல்லிக் கொடுங்கம்மா, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.